ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான ஒரு வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறோம். அது என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் 100 மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கல்பாசி, ஸ்டாரு, சோம்பு எல்லாம் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு ஏலக்காய் ரெண்டு போட்டுட்டு பச்சை மிளகா 3, எனக்கு காரத்துக்கு இது தேவைன்றதுனால பச்சை மிளகா 3 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கிறேன். அப்புறமா பெரிய வெங்காயம் சன்னமாக நறுக்கி அதை போட்டிருக்கிறேன். ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடிசு பொடிசாக நறுக்கி போட்டுக்கினாலும் சரி, இந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சு போட்டாலும் சரி, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இடித்து வச்சுருக்கிறேன், அதை அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த வாசனை செம்மையாக வரும். அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நான் புதினா இலை இருக்கு இல்லைங்களா, புதினா இலையை நான் அதில் போட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விடுங்க. புதினா இலை இந்த ஸ்டேஜில் போடும்போது தான் சூப்பராக இருக்கும் பிரியாணி. வெஜிடபிள் பிரியாணிக்கு ஸ்பெஷலிஸ்ட்டே ஃபஸ்ட்டு புதினா தான். அதுக்கப்புறமா நான் பிரியாணி மசாலா பொடி நானே வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை நான் வந்து 1.5 டீஸ்பூனாட்டம் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதுதான் ஹைலைட்டு. பிரியாணி மசாலா வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடையில் வாங்கி போட்டாலும் சரி, நான் வீட்டில் அரைச்சதாக போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்கேனுங்களா கேரட், பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுட்டு நான் மீல் மேக்கர், குட்டி குட்டி மீல் மேக்கர் எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி. குட்டி குட்டி மீல் மேக்கர் அதிலே போட்டுடுங்க. பீன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் பீன்ஸ் இந்த டைம் போடலை, இதுவே போட்டுட்டு வீட்டில் இருந்த காயை வச்சு நான் செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. வா, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், செஞ்ச கஷ்டமே தெரியாது. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க காய்க்கு ஏற்ற மாதிரி. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. கீழே மேலே எல்லா பக்கமும் அந்த காரம் சரியாக போகிற மாதிரி. பார்த்தீங்களா, கிளறி விட்டுனா எவ்வளோ அழகாக இருக்குது, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம தக்காளி பார்த்தீங்களா கொஞ்சம் நீள நீள வாக்கில் ஒரு 3 தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக இருந்ததால 3 எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. மினிமம் புளிப்பு ரொம்ப நம்ம தயிரெல்லாம் போடுறதுனால தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருந்தாவே ஓகேவாக இருக்கும். இப்போ நம்ம காய் மட்டும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கு நான் மூடி போட்டு மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ 2 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். பார்த்தீங்களா, நல்லா ஓரளவுக்கு அரை வேகல் வெந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்களா, இப்போ நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு அளவு நான் ஒரு டம்ளர், நான் வீட்டில் விளைஞ்ச அரிசின்றதுனால ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி விதத்தில் நான் 3 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து காய்க்கு மட்டும் தான் உப்பு போட்டோம். இப்போ தண்ணிக்கு போட்டிருக்கோம். தண்ணி ஊற்றிருக்கிறதுனால சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும், அது வரை வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக வேணால் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நெய் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அரிசி போடணும். ஆல்ரெடி அரிசி ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். நெய் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த நல்லா கிளறி விட்டுடுங்க. அப்புறமா 3 ஸ்பூன் தயிர் நான் எடுத்து வச்சுருக்கேன். புளிப்பில்லாத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்ச தயிர் போட வேண்டாம், அது வந்து சாப்பாடோட டேஸ்ட்டையே மாற்றிடும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை நான் நறுக்கி வச்சிருக்கிறது அதில் தூவி விட்டுடலாம். நம்ம லாஸ்ட்டாக தான் கொத்தமல்லி தழை போடணுன்றதுல இந்த டைமில் கொஞ்சம் போட்டோம்னா டேஸ்ட் இன்னும் வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு மூடி வச்சிடலாம். நீங்கள் குக்கர் இருந்தால் லைட்டாக மூடி வச்சிடுங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொதி வந்துட்டோம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துச்சு. இப்போ கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறமா நம்ம அரிசி இருக்கு இல்லைங்களா, அரிசி நம்ம கழுவி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் போடலாம். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அரிசி போடணும். அதுக்கு முன்னே நம்ம அரிசி போடக்கூடாது. பார்த்தீங்களா, இப்போ போடலாம். நல்லா அரிசி எல்லாமே தண்ணி இல்லாமல் வடித்து போட்டுடுங்க. தண்ணியோட போட்டிங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு போயிடும் சாதம், அப்புறமா பல பலன்னு வராது. அதுக்காக தான். பார்த்தீங்களா, நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் இருக்க வேண்டாம், ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. எல்லாமே போட்டுட்டோம். டேஸ்ட் வேணால் ஒன் டைம் உப்பு காரம் எப்படி இருக்குது இப்போ இந்த டைமில் பார்த்துக்கோங்க. கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி இந்த லெவல் கொதி வந்ததுக்கு அப்புறமா நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு நீங்கள் குக்கரில் விசில் போடுறதா இருந்தால் இப்போ இந்த டைமில் நீங்கள் மூடி வச்சுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் இந்த டைம் குக்கரில் விசில் போடலை, நான் அப்படியே தம் பிரியாணி மாதிரி போட போகிறேன். அதுக்காக லெமன் ஒரு அரை மூடி லெமன், ஐ மீன் அரை லெமனை நான் புழிஞ்சி விட்டுட்டேன். புழிஞ்சி விட்டுட்டு இப்போ நான் மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். பார்த்தீங்களா, இப்போவே சாதம் அரை சாதம் வெந்துருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ நான் இலை ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த இலையை இதில் போட்டு மூடிட்டு அந்த கண்ணாடி பிளேட் போட்டு மூடி வச்சுருக்கேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். இப்போ நம்ம பீஸ் பீஸாக இலையை எடுத்து இப்போ அதில் போட்டு மூடிடலாம். நம்ம இலை அதில் போடும் போது அந்த இலையோட ஹெல்த்தியும் போயிட்டு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ எடுத்து பாருங்கள். அந்த இலை போட்டு மூடி வச்சிருக்கிற சாதத்தை செம்மையாக சூப்பராக வெந்திருக்கும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, தீஞ்சு போயிடும். பார்த்தீங்களா, ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சமாக தண்ணி சுண்டுனா மட்டும் போதும், சூப்பராக இருக்கும் வெஜிடபிள் ரைஸ். இந்த மாதிரி டைமில் நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது. அவ்வளோதான், வெந்து வந்துருச்சுன்றதுனால அதிலே தண்ணி சுண்டிடும், சரியாக போயிடும். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ திரும்பவும் போட்டு தட்டு போட்டு மூடி விடலாம். சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன் டைம் நீங்களும் இந்த மாதிரி வேணால் செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பார்த்தீங்களா, வாவ், சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. வாங்க இப்போ ஒரு தட்டில் போட்டுக்கலாம். தயிர் பச்சடியும் வெஜிடபிள் பிரியாணியும் சும்மா அள்ளுதில்ல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.